நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கர் வழக்கில் தமிழக அரசாங்கத்துக்கு மரண அடி. அடுக்கடுக்கான கேள்விகளால் அதிர்ந்து போன தமிழக அரசாங்கம். விரைவில் வெளிவருகின்றார் சவுக்கு சங்கர். அப்படி என்ன கேள்வி கேட்டுட்டாங்க தமிழக அரசாங்கத்தினால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு? பார்த்து விடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வழக்கின் விவரம் என்ன என்று பார்த்துவிட்டு எதற்காக உச்சநீதிமன்றம் போனாரு சவுக்கு சங்கர் அப்படின்றதையும் சொல்லிட்டு அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் வழக்கில் என்ன கேள்வி கேட்டாங்க என்ற பற்றி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா விளக்குறேன். சவுக்கு சங்கர் மீது முதல்ல தமிழக அரசாங்கமானது காவல்துறையினரை அவமதித்து பேசிட்டார்னு சொல்லிட்டு குண்டர் சட்டமானது போடப்பட்டது. அந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றமானது குண்டர் சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்தது. மீண்டும் சவுக்கு சங்கர் மீது தமிழக அரசாங்கமானது இன்னொரு குண்டர் சட்டத்தை போட்டுச்சு. இதற்காகவும் இப்போ உச்சநீதிமன்றம் போயிருக்கிறாரு சவுக்கு சங்கர். அதுவும் இல்லாம இன்னும் சில வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்து வாதாடிக்கிட்டு இருக்காரு தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக. அந்த வழக்குகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட என் மீது ஒரு 17 வழக்குகள் போட்டிருக்காங்க ஒரே விஷயத்துக்காக. அந்த வழக்கை தடை பண்ணணும். இரண்டாவது, தடை பண்ணலைன்னா கூட இந்த வழக்குகளை ஒரே வழக்காக கருதி ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக போயிருக்கிறான்னு வச்சுங்களேன். இந்த வழக்கு தான் மீண்டும் விசாரணைக்கு வந்தது உச்ச நீதிமன்றத்தில். முதல்ல ரெண்டாவது முறையாக குண்டர் சட்டம் போட்டாங்க இல்லையா, அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதியரசர்கள் பார்த்து, நாங்கள் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்தோம். சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற முதல் குண்டர் சட்டத்தை நாங்கள் இடைக்கால தடை மூலமாக அவருக்கு விலக்கி வச்சோம். ஆனால் நீங்கள் குண்டர் சட்டம் ரத்தான மறுநாளே வந்து மீண்டும் ஒரு குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், குண்டர் சட்டம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது பதில் சொல்லிச்சு. ஏன் இரண்டாவது முறை நீங்கள் குண்டர் சட்டம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சவுக்கு சங்கர் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டுறாரு அப்படின்னாங்க. அப்படி என்ன பேசி போடுறாரு அப்படின்னு கேட்டாங்க. ஆடா, நீதி அரசர்களை பார்த்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு தீர்ப்பை சொல்றாங்க, அவங்களே ஊழல்வாதி தான் அப்படின்னு பேசியிருக்கார் தெரியுமா, அதற்காக அவர் தண்டனையும் அனுபவிச்சிருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வாதம் வச்சுது. என்னப்பா சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுறாரு, அவர் தொடர்ச்சியா பேசுவதன் மூலமாக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட்டுன்னு முன்ன சொன்னீங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி குண்டர் சட்டம் போட்டீங்களே, அது உண்மையா? இல்ல நீதி அரசர்களை வந்து பாத்தீங்கன்னா ஊழல்வாதி என்று விமர்சித்து விட்டார், அதற்காக குண்டர் சட்டம் போட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, எது உண்மை? முன்ன சொன்னது உண்மையா இல்ல இப்ப சொன்னது உண்மையா? எது சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கேட்டதாக ஒரு தகவல். அதற்கு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்தையே இவர் எந்தவித பாகுபாடும் இல்லாம உள்நோக்கத்துடன் விமர்சிக்கின்றார் என்றால் இவர் எவ்வளவு ஆபத்தான முறையில் பேசுகிறார் பார்த்துங்க மயிலாட். அதனால தான் நாங்கள் குண்டர் சட்டம் போட்டோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னதாக ஒரு தகவல். ஆனால் சவுக்கு சங்கர் தரப்பு எந்த நீதியரசரை லஞ்சம் வாங்கின்னு தீர்ப்பு சொல்றாருன்னு சொன்னாரோ சவுக்கு சங்கர், அந்த நீதியரசரே வந்து சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாரு. அதுவும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசரே சொன்னாங்க, சவுக்கு சங்கர் அவர்களே நீங்க இந்த வழக்கிலிருந்து வெளியே போனீங்கன்னா பேசக்கூடாதுன்னு நாங்க சொல்லலை, நீதிமன்றத்தின் மீது விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லலை. ஆனா பேசுற விஷயமா இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தின் மீது நீங்க வைக்கின்ற விமர்சனமாக இருந்தாலும் சரி, அது உண்மையானதாக இருக்கணும், பொய்களை பரப்பக்கூடாது அப்படின்னு கண்டித்து பேசுறது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பேச்சுரிமை அடிப்படையில் நம்ம சவுக்கு சங்கர் மீது இருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்தும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால சவுக்கு சங்கர் விஷயமானது அது முடிந்து போன விஷயம். எந்த நீதியரசர் விமர்சனம் பண்ணாரோ அவரே சவுக்கு சங்கருக்கு சலுகையும் அளித்திருக்கிறாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு இவர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க மயிலாட் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டாங்க. சவுக்கு சங்கர் மீது ஒரே பிரச்சனைக்காக 16 வழக்குகள் வெவ்வேறு காவல் நிலையத்தில் வழக்கு தொடுத்திருப்பதா சொல்றாங்க. அந்த வழக்கெல்லாம் ஒரே நீதிமன்றத்தில் ஒன்னா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கு ஒரே விஷயத்துக்காக தான் மொத்தமாக போடப்பட்டதா வெவ்வேறு காவல் நிலையங்களில், இல்லை இந்த வழக்கு தன்மை வெவ்வேறானவையா, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு தமிழக காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் 16 வழக்குகளும் எத்தகைய தன்மை கொண்டது அப்படின்றது எனக்கு தெரியாது, அந்த வழக்குகள் அத்தனையும் காவல்துறையை விமர்சித்து பேசுனதுக்காக மட்டும்தான் போடப்பட்டிருக்காத விஷயமானது எனக்கு தெரியாது. அதனால நான் காவல்துறை தரப்பிலிருந்தும் தமிழக அரசாங்கத்தின் தரப்பிலிருந்தும் கேட்டுக்கிட்டு வந்து நாங்கள் பதில் சொல்கிறோம். இந்த வழக்கை ஒரே வழக்காக கருதி ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கலாமா இல்லை என்ற விஷயத்த பிறகு சொல்கிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னதாக ஒரு தகவல். வழக்கின் தன்மை தெரியாமலையா ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் சவுக்கு சங்கரை கொண்டு போய் நிறுத்தி நீங்க நீதிமன்ற காவல் அடைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதுவும் இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த 16 வழக்குகளும் ஒன்னா விசாரிக்க கூடாது என்று சொல்லிட்டு வாதாட வந்திருக்கீங்க. வழக்குடைய தன்மை தெரியாம இந்த வழக்கில் ஒன்னா விசாரிக்கலாமா இல்லை தனித்தனி விசாரிக்கலாமா என்ற கேள்விக்கு நீங்க எப்படி பதிலளிப்பீங்க? இந்த வழக்குகளை தன்மை தெரியாம எப்படி ஆஜரானீங்க அப்படின்ற கேள்வியை நீதியரசர்கள் எழுப்பினதாக நமக்கு செய்திகள் வந்து கிடைக்கிறது இணையதளத்தில். பார்த்துக்குங்க, தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஒரு வழக்கறிஞர் போய் ஆஜராகிறாரு. ஆனால் வழக்கின் தன்மை தெரியல, நான் தமிழக அரசாங்கத்தை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பிளாங்காக போயிருப்பாங்க போல இருக்குது. இதிலிருந்து சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் தான் இருக்கணும், வெளியே வரக்கூடாது அப்படின்றது தமிழக அரசாங்கத்துடைய நோக்கமாக இருக்குது. ரெண்டாவது, நீதியரசர்களையே கண்டபடி விமர்சித்த மனுஷன் இப்போ சிறையில் தள்ளி வெளியே வந்தான்னா எப்படி பேசுவான்னு தெரியாது.
அதனாலையும் ரெண்டாவது குண்டர் சட்டம் போட்டிருக்கான், ஒரு வருஷம் உள்ளவே இருக்கட்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் நினைக்குதா என்னன்னு தெரியல. அதுவும் இல்லை, நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இரண்டாவது முறை குண்டர் சட்டம் போட்ட பிறகு அவரே அரசல் புரசலாக வாகனத்தில் போகின்ற போது பத்திரிகையாளர் பேட்டி அளித்தார். எப்பா ஃபார்முலா 4 கார் ரேஸ் ஆனது நடக்க போது, அது நடந்து முடிகின்ற வரைக்கும் என்னை நிச்சயமாக வெளியே விடவே மாட்டாங்க. அடுத்தடுத்த காவல் நிலையத்தில் புது புது ஆளுங்க வந்து வழக்கு தொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னை பார்த்து தமிழக அரசாங்கமும் சரி உதயநிதி ஸ்டாலினும் சரி பயந்துட்டாங்க. குறிப்பாக இந்த வழக்கெல்லாம் என் மீது போடுவதற்கு யார் காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இவர் தான் தமிழக காவல்துறையினருக்கும் காவல் நிலையத்துக்கும் வந்து தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்குறாரு, எனக்கு தெரியும், என்னை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் பேசியிருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கின்ற பதிலெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கரை பார்த்து, ஒரு தனி மனிதனை பார்த்து தமிழக அரசாங்கம் உண்மையாக தான் பயந்து போச்சோ அப்படின்ற எண்ணமானது நமக்கு இருக்கிறது. தமிழக அரசாங்கத்தினால் வெற்றி கொள்ள முடியாத 2 வழக்குகள். ஒரு வழக்கு நம்ம செந்தில் பாலாஜி வழக்கு. நம்ம பொன்முடி அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவருக்கு நீதிமன்றமானது 2 ஆண்டுக்கு மேலான சிறை தண்டனை விதித்தது. அவங்க மனைவிக்கும் நம்முடைய அமைச்சர் பொன்முடி ஐயா அவர்களுக்கும் விதித்தாங்க. ஆனால் அதை எதிர்த்து கூட உச்ச நீதிமன்றத்துக்கு போய் விரைவாக ஆதாரத்தை கொடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி பதவி இழந்த அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் அந்த தீர்ப்புக்கு தடை வாங்கி பதவியும் பெற்று கொடுத்தது திமுக வழக்கறிஞர் அணி. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக சிறையிலே வைக்கவும் முடியல. இரண்டாவது செந்தில் பாலாஜி அவர்களை சிறையிலிருந்து வெளியோ கொண்டு வரவும் முடியலைங்க. திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. தமிழக அரசாங்கமானது, அதாவது குறிப்பாக திமுக அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்து நிறைய பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சவுக்கு சங்கர் வழக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் தரப்பில் சொல்லப்பட்ட விஷயம், இந்தியாவிலே வந்து தமிழகத்தில் தான் அதிகப்படியான குண்டர் சட்டமானது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் எடுத்து பார்க்கின்ற போது தமிழகத்தில் மட்டும் 51% குண்டர் சட்டமானது தமிழகத்தில் மட்டும்தான் போடப்பட்டிருக்குது. இப்படி குண்டர் சட்டமானது எந்த காரண காரியங்களும் இல்லாமல் பொசுக்கு பொசுக்குன்னு போடுறது அரசியல் காரணங்களுக்காகத்தான் அப்படின்றது சவுக்கு சங்கருடைய வழக்கிலேயே வைக்கப்பட்ட ஒரு வாதமாகவே இருந்தது. ஸோ இப்படி குண்டர் சட்டம் என்றாலே வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் வைக்கிறவங்களை வெளிவர முடியாமல் தடுக்கிறதுக்காக, குறிப்பாக ஒரு வருஷம் தடுக்கிறதுக்காக தான் போடுறாங்க. ஒரு வருஷமாவது உள்ளே இருக்கட்டும், உள்ளே போனான்னா திருந்துவான் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் சவுக்கு சங்கர் விஷயத்தில் அந்த குண்டர் சட்டமானது 3 மாதத்திலே உடைக்கப்படுகிறது. அந்த விதத்தில் திமுக வழக்கறிஞர் அணியானது சவுக்கு சங்கர் வழக்கில் தோல்வி அடைஞ்சிருக்குது.
அதுவும் இல்லை, சிபு சோரன் அவர்கள் கூட கிட்டத்தட்ட 5 மாத காலத்தில் இதே அமலாக்கத்துறை வழக்கில் வெளியே வர்றார். அதே மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா அவர் கூட 10 மாதத்திலே வந்து சிறையிலிருந்து வெளியே வருகின்றார். ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருடத்தை கடந்தும் இன்னும் சிறையில் இருக்கின்றாருங்க. அதுலேயும் உச்சநீதிமன்றமானது செந்தில் பாலாஜி வழக்கில் இருதரப்பு வாதத்தையெல்லாம் கேட்டுட்ட பிறகு தீர்ப்பு வழங்க போகிறோம்னு சொன்ன பிறகு கூட அந்த வழக்கானது மீண்டும் விசாரிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்பொழுது சவுக்கு சங்கர் வழக்கிலும் சரி, செந்தில் பாலாஜி வழக்கிலும் சரி, தமிழக அரசாங்கத்தினால் வெற்றி கொள்ள முடியலை. குறிப்பாக நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நன்றாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். சவுக்கு சங்கர் வழக்கில் தமிழக அரசாங்கத்தினால பதிலளிக்கவே முடியலை. முன்ன ஒரு தகவல் சொல்லியிருப்பாங்க, இப்போ ஒரு தகவல் சொல்கிறாங்க. முன்னுக்கு பின்னான தகவல் தெரிவித்தா உச்ச நீதிமன்றமானது என்ன முடிவுக்கு வரும்? இதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது அப்படின்றத உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா பல வழக்குகளை அவங்க பார்த்தவங்க. இதே சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற முதல் குண்டர் சட்டத்தை அவங்க ரத்து பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலும் புரிந்து கொண்டார்கள். ஒரு மனிதன் காவல்துறையை விமர்சித்ததன் மூலமாக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா தமிழகத்தில் அவ்வளோ பலவீனமாக இருக்கிறது காவல்துறையினுடைய கட்டமைப்பு. ஒரு ஆள் பேசுனதுக்கு, அதுவும் காவல்துறையை பேசுனதுக்கு பொதுமக்கள்லாம் இறங்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிற அளவுக்கு போராடுறாங்கன்னா தமிழக அரசாங்கம் சொல்கிறது உண்மைன்னு உச்ச நீதிமன்றம் நம்பிடுமா? அதனால தான் நம்முடைய சவுக்கு சங்கருக்கு இடைக்கால நிவாரணமாக முதல் முறை போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க. அதனால தான் தமிழக அரசாங்கத்துக்கு ரெண்டாவது முறையாக போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டம் தொடர்பாகவும் 16 வழக்கை ஒன்றா விசாரிக்க சொல்கிறாருங்க, இல்லை ரத்து பண்ண சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நாளைக்கு வந்து பதிலளிக்கிறீங்களா அப்படின்னு செப்டம்பர் 2ஆம் தேதி உத்தரவிட்டு இருக்கிறது உச்ச நீதிமன்றம். தமிழக அரசாங்கமானது இனிமே சவுக்கு சங்கருக்கு எதிராக எப்பேற்பட்ட ஆதாரங்களை கொண்டு சென்று குண்டர் சட்டத்தை எப்படி ரத்து பண்ணாமல் தடுக்க போகுது, இல்லை சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே குண்டர் சட்டம் ரத்து பண்ணியிருக்கணும், மீண்டும் போட்டது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணி விடுதலை பண்ண போகிறாங்களான்னு தெரியல. கேட்கின்ற கேள்விகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்னாக பதில் சொன்னதுனால நிச்சயமாக சவுக்கு சங்கர் விரைவில் வெளிவருவார்கள் அப்படின்னு அவங்க வழக்கறிஞர் சொல்கிறாரு. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நன்றி நண்பர்.